நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழரை சனி நடக்குது, சனி திசை நடக்குது, இப்படிலாம் யாரெல்லாம் சனியால எனக்கு பாதிப்பு இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ அந்த விஷயத்த விட்டுருங்க. சனி நல்லவர், சனி வந்து நல்லதே கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட வாங்க. நீங்க இந்த ஏழரை சனி, இந்த சனி பாதிப்புல இருக்கிறவங்க எல்லாரும் குளிக்கிற தண்ணியில யூக்கலிப்டஸ் தண்ணி, யூக்கலிப்டஸ் தலை, யூக்கலிப்டஸ் இலைய ஒரு கைப்பிடி அளவுக்கு மரங்கள் எங்க இருக்குன்னு பார்த்து அந்த இலையை கொண்டு வந்து ஒரு 2 லிட்டர் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குளிக்கிற தண்ணியில அந்த தண்ணியும் மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்குங்க. இதெல்லாமே வந்து தாந்திரீக பரிகாரங்கள். இந்த மாதிரி யூக்கலிப்டஸ் தண்ணியில நம்ம குளிக்கும் பொழுது ஏழரை சனியோட பாதிப்பு நிச்சயமாக குறையும் அப்படிங்கிறத நம்பி செய்யுங்க. எது சொல்றத நம்பிக்கையோட செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி யூக்கலிப்டஸ் இலை போட்டு குளிச்சுக்கிட்டு சிவன் கோவிலுக்கு, ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு நல்லா சிவனை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணி அந்த கோவிலில் 1 மணி நேரம் இருந்துட்டு வாங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அடுத்த வேலை உணவு இல்லாதவர்களுக்கோ அல்லது ஒரு கார்பரேஷன்ல வேலை செய்கிறவங்களுக்கோ குறைந்தபட்சம் 4 நபர்களுக்காக 4 நபர்களுக்காவது சாப்பாடும் தண்ணி பாட்டிலும் கொடுங்க. எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும். நற்பவி. நன்றி.